இன்னைக்கு காலையிலேருந்தே சுத்தமாகவே வெயிலே இல்லை. நல்லா காற்றடிக்கிறதுக்கு ரொம்ப குளிராக இருந்தது. ஈவினிங் போல் ஏதாவது ஸ்நாக்ஸை சூடாக சாப்பிடணும் போல் இருந்தது. அதே நேரத்தில் வேலையும் அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். வீட்டில் சோயா இருந்துச்சு, அதனால soya chunks cutlet தான் செஞ்சுருந்தேன். இந்த கட்லெட் செய்கிறது ரொம்ப ஈஸி, ஹெல்த்தியும் கூட. இது பண்ணுறதுக்கு மீல் மேக்கரை சுடுதண்ணியில் போட்டு தண்ணியை பிழிஞ்சு எடுத்து ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு பவுலில் மாற்றிட்டு கூடவே கட் பண்ண பெரிய வெங்காயம், மல்லி, கருவேப்பிலை, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, காரத்துக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்றாற் போல் சேர்த்துக்கோங்க. நான் காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும் சேர்த்துருக்கேன். அப்புறம் கரம் மசாலா, பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு உருண்டை பிடிச்சி கையில் இந்த மாதிரி தட்டி ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். அதாவது பருப்பு வடைக்கு தட்டி எடுப்போம்ல, அதே மாதிரி தான். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதில் நான் வெங்காயத்தை வதக்கி சேர்த்துருக்கேன் பாப்பாவுக்காக. நீங்கள் வதக்காம கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்ச கட்லெட்டை சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடணும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்து வச்சுட்டா கட்லெட் ரெடி. செஞ்சு முடிச்சதுமே கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு அம்மா அப்பாவுக்கு எடுத்து வச்சுட்டு கூடவே டீயும் போட்டு அப்பாட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். நான் அப்படியே நக்ஷக்குட்டியை மாடிக்கு கூட்டிகிட்டு போய் விளையாட விட்டுக்கிட்டே கட்லெட் சாப்பிட்டுட்டு அவளுக்கும் பாலும் எனக்கு டீயும் குடித்தோம்.